வேடிக்கையான மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நான் இப்போ ஒரு YouTube வீடியோ போடணும்னா என்னோட குவாலிட்டியான கேமரா வேணும், மைக் வேணும், லைட் செட்டிங் வேணும். இவ்வளவு இருந்தா மட்டும்தான் நீ வீடியோ போ. ஒரு கழுகு பறந்து போகுது, திடீரென்று அந்த கழுகு கீழே விழ மற்ற பறவைகள் எல்லாம் சிரிச்சிச்சினமா. திடீரென்று கழுகு என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா, கீழே விழுந்த கழுகு தன் ரெக்கையை பயன்படுத்தி தன் முழு மூச்சோட எழும்பி வான் உயர பறந்துச்சுதான். கழுகுன்ற உயரத்தை தொட முடியாம பறவைகள் எல்லாம் அண்ணாந்து வாயை பிளந்து கொண்டு நின்றுச்சுனமாம். எவ்வளவு தூரம் தான் நீங்கள் பிரச்சனைகளை கொடுத்தாலும், எவ்வளவு தூரம் தான் சதி வலைகளை நீங்கள் பின்னினாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு பக்குவமுமே எனக்கு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் தாரகா. இன்றைய கால சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல மப்பும் மந்தாரமுமா இலங்கை யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில இருக்குது. உங்களுடைய இடங்கள்ல வந்து எவ்வாறான ஒரு காலநிலை என்று சொல்லி எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. உண்மைக்குமே இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து மக்களின் மனதுல எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்கும். என்ன ஒரு ரிசர்ச் ஒன்று வாசிச்சு பார்த்தேன், டிப்ரெஷன், அதாவது மன அழுத்தம் வந்து 95% வீதமானவர்களுக்கு இருக்குது என்ற மாதிரி அந்த ரிசர்ச்ல போட்டிருந்தது, பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்ப இந்த நேரத்துல கூட நாங்கள் எங்கெந்த கஷ்ட துன்பங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்பல, அதாலேயே பல விடயங்களை வந்து தவிர்த்து கொள்றது. ஆனா இன்றைய தினம் வந்து ஒரு விடயம் உங்களோட முக்கியமா பகிர்ந்து கொள்ளணும். இன்றைய நாளைக்கு பொருத்தமா இருக்கும் அந்த விடயம். அதே நேரம் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விடயங்கள் வந்து மக்களுடைய மனதுல சரியான மாதிரி போய் சேர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் எனக்கு இருக்குது. அதால உண்மைக்குமே இந்த விடயத்தை பகிர்ந்து கொள்றேன். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்கள் என்ற ஒரு நம்பிக்கையோட உங்களோட பகிர்ந்து கொள்றேன். சரி, ஓகே உறவுகளே, காணொலிக்குள்ள போகலாம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணல என்று சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து கொள்ளுங்க. அதோடு சேர்த்து ஒரு சந்தோஷமான விடயத்தையும் சொல்லிட்டு நேரடியாக காணொலிக்குள்ள போவோம்னு சொல்லி நினைக்கிறேன். என்னென்னு சொன்னா எங்களுடைய உறவுகள் எல்லாரும் மிதுசாக்காங்க மிதுசாக்காங்க என்ற ஒரு கேள்வி வந்து அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருந்த நீங்கள் உண்மைக்குமே வந்து நாங்கள் அதுக்கு பதில் சொல்லாமலே தட்டி கொண்டு போயிட்டோம். திடீரென்று ஒரு ரித்திக் இந்த பிறந்த நாள் வீடியோவுக்கு மிதுசாக்கா வரைக்க திருமணம் ஆயிற்று என்ற விடயம் தெரிஞ்சு திருமண வாழ்த்துக்களும் உறவுகள் தெரிவிச்சிருந்த நீங்கள். அதுக்கு பிறகு நிறைய நாளா மிதுசாக்காவையே காணல. அப்படி இருக்க வந்து உறவுகளுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். எங்களுடைய சகோதரிகள் எல்லோருமே சேர்ந்து ஒரு காணொலி ஒன்று பதிவிடணும் என்று சொல்லி உறவுகள்கிட்ட வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யறதுக்கு STK vlog பொறுத்த வரைக்கும் நாங்கள் இப்ப அதிக அளவுல பேச்சு ரீதியான காணொலிகள் தான் போட்டு கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த இடத்துல வந்து ஏனைய சகோதரிகளும் இணைந்து ஒரு நகைச்சுவையான சுவாரஸ்யமான vlog videos வந்து பதிவிடுறது குறைவாத்தான் இருக்குது. அதால மிதுசாக்கா தன்னுடைய முயற்சியால ஒரு சொந்த உழைப்பை போட்டு தந்த முயற்சியால ஒரு புது சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறா, SSM vlog என்று சொல்லி. எங்களுடைய STK vlog உறவுகள் எங்களுடைய சேனலுக்கு எங்களுடைய சகோதரிகள், எங்கள் மூன்று பேரையுமே உங்களுடைய சகோதரர்களா, உங்களோட பிள்ளைகளா, உங்களோட நண்பர் நண்பிகளா ஏற்று ஆதரவு தந்த நீங்கள் அதே ஆதரவை SSM vlog எங்க மிதுசா கண்டு சேனல் நான் வந்து அதை டிஸ்கிரிப்ஷன்ல போடுவேன், கமெண்ட்ஸ் பாக்ஸ்லயுமே வந்து போட்டு விடுவேன். அதுக்கும் உங்களோட ஆதரவை தந்தீங்கள் என்று சொன்னா மேற்கொண்டு நாங்கள் நிறைய காணொலிகள் அதுல பகிர்ந்து கொள்வோம். அதுல நீங்கள் எதிர்பார்த்த vlog video எல்லாமே ரித்திக், நான், சாமினி அக்கா, மிதுசாக்கா, இன்னும் பலர் சேர்ந்து அந்த சேனலை வந்து நாங்கள் நடத்த போறோம். அதால உங்களோட முழு ஆதரவையும் எதிர்பார்க்கிறோம். இப்ப சரி, நான் நெஞ்ச மனதுல இருக்கிற விடயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றதுக்கு என்று சொல்லியே இன்றைய தினம் வந்திருக்கிறேன். இது மனம் திறந்து பேசக்கூடிய ஒரு விடயமா கூட இருக்குது. அதால நேரடியா அங்க நாங்கள் போவோம். நான் என்ன பற்றி சொல்லணும் என்று சொல்லி நினைக்கிறேன். நான் எப்படி என்று சொன்னா யாருக்குமே துரோகம் நினைக்கிறேன் இல்லை, யாரையுமே தவறாகவும் பார்க்கிறேன் இல்லை, யாரையுமே எதிரியா நினைக்கிறேன் இல்லை. எனக்கு ஆதரவு சொல்ல என்ன வந்து யாராச்சும் எதிரியா பார்த்தா கூட நான் அவர்களுக்கு நல்லதுதான் நினைப்பேன். ஆனா என்னட்ட கொஞ்சம் தன்னம்பிக்கை இருக்குது. எவ்வளவு தூரம் தான் நீங்கள் பிரச்சனைகளை கொடுத்தாலும், எவ்வளவு தூரம் தான் சதி வலைகளை நீங்கள் பின்னினாலும் அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு பக்குவமுமே எனக்கு இருக்குது. இதாலேயே என்ன சூழ எதிரிகள் தான் வந்து அதிக அளவிலேயே இருக்கிறார்கள். எதிரிகள் மட்டும் இல்ல, இந்த சமூகம் கூட ஒரு எதிர்மறையான சமூகமா தான் எனக்கு காட்சி அளிக்குது. ஏனென்று சொன்னா எங்க போனாலுமே நான் ஒரு விஷயம் செய்ய போக அது உன்னால முடியாது என்று சொல்றவர்கள் ஒரு புறம், இன்னொரு புறம் அதையும் மீறி தன்னம்பிக்கையோடையும் துணிச்சலோடையும் ஒரு விடயத்தை வந்து செய்ய வரைக்க அந்த விடயத்தை தடுக்கிறதுக்குன்னு சொல்லி ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கேக்க என்னால் உண்மைக்குமே வாழ முடியல. இதுல நான் அவர்கள் எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரு விடயம், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நான் இப்ப சொன்ன விடயத்தை கேட்க உண்மைக்குமே ஒரு ஆணவ பேச்சா இருக்கும். சில பேர் யோசிக்க கூடும், இவாக்கு யார் அவ்வளவு எதிரிகள் இருக்கணும், இவா வந்து என்ன அப்படி செய்தவான்னு சொல்லி ஒரு சிலர் என்னன்னு சொன்னா அவ்வாறான மனிதர்கள் இருக்கிறார். அதாவது வந்து இன்னொருத்தர உயர்வா பார்க்க வந்து அவர்களுக்கு ஒரு தர்ம சங்கடமா இருக்கும். அதாலேயே தாழ்வா பார்க்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கணும். அந்த ரீதியில அப்படியான சிந்தனைகள் எல்லாம் வரக்கூடும். உங்களுடைய சிந்தனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே பாரதியார் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்வோம். அதுக்கு பிறகு மிச்சத்தை கதைப்போம். இதுல உறவுகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம், இது வந்து காணொலின்ற ஒரு சின்ன பகுதி மட்டும்தான். மிச்சத்தையும் ஃபுல்லாவே முழுமையா பார்த்தா தான் அந்த அர்த்தங்கள் என்ன சொல்ல வாரம் என்று சொல்லி விளங்கும். அதுலயும் நாங்கள் என்னத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புறோம் என்ற விடயமே வந்து விரும்பும். எங்களுடைய அன்பான உறவுகள் அதை நேசிச்சு பார்ப்பார்கள் என்று சொல்லி நான் நம்புறேன். முதல்ல வந்து பாரதியார் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி பார்ப்போம். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிள பருவம் எய்து கொடுங்கூற்று கிரை என பின் பாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போல நான் என்ன வீழ்வேன் என்று நினைத்தாயோ. இது வந்து பாரதியார் அவர்கள் சொன்ன ஒரு விடயம். பாரதியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய கம்பீரமான விடயங்கள் தான் அவருடைய ஒவ்வொரு கவிதைகள் ஒவ்வொரு பாடல்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இது பாரதியார் தந்த ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இப்போ வந்து நான் உண்மைக்குமே ஒரு விஷயம் சொல்றேன். இதுல வந்து என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஒரு கழுகு வந்து பறந்து போகுது. எப்படி ஒரு கழுகு பறந்து போகுது, திடீரென்று அந்த கழுகு கீழே விழ மற்ற பறவைகள் எல்லாம் சிரிச்சிச்சினவா. திடீரென்று கழுகு என்ன செஞ்சுச்சுன்னு சொன்னா, கீழே விழுந்த கழுகு தன் ரெக்கையை பயன்படுத்தி தன் முழு மூச்சோட எழும்பி வான் உயர பறந்துச்சுதான். கழுகுன்ற உயரத்தை தொட முடியாம பறவைகள் எல்லாம் அண்ணாந்து வாயை பிளந்து கொண்டு நின்றுச்சுனமாம். இதுல வந்து நான் கழுகும் இல்ல, அந்த பறவையும் இல்ல, அதே நேரத்துல வந்து நான் அவ்வளவு பெரிய ஆளும் இல்ல, அதே நேரத்துல எனக்கு அவ்வளவு எதிரிகளும் இல்ல. ஆனா எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெரிய எதிரி அது எனக்குள்ளேயே தான் இருக்குது. அதுதான் என்னுடைய மனது. நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் ஒரு எதிரி ஒருத்தர் இருக்கிறார். சமூகம் சூழவே ஒரு எதிர்மறையான சூழல் தான் இருக்குது. அது எங்களுக்குள்ள நாங்களே பார்க்கலாம். உண்மைக்குமே சாதாரணமாக என்னை போல ஒரு மனிதர் இருந்தால், என்னை போல மட்டுமில்ல அநேகம் பேருக்கு அவர்தான் அவருக்கு எதிரி, அவருடைய மனம்தான் அவருக்கு எதிரி. ஏனென்று சொன்னா, நாங்கள் ஒரு விடயம் செய்ய போகைக்க இதை செய்யாத, இதை உன்னால முடியாது என்று சொல்றது வேற யாரும் இல்லை, முதல்ல இருக்கக்கூடியது மனதுதான். ஏனென்று சொன்னா, நான் இப்போ ஒரு YouTube வீடியோ போடணும்னா என்னோட குவாலிட்டியான கேமரா வேணும், மைக் வேணும், லைட் செட்டிங் வேணும், இவ்வளவு இருந்தா மட்டும்தான் நீ வீடியோ போடு, எல்லாட்டி போடாது என்று சொல்லி மனசு சொல்லும், மூளை சொல்லும், அதுக்கான காசு இல்லை என்று சொல்லி. அதால நான் ஒரு முடிவெடுப்பேன், பேசாம வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம். அதே நேரம் ஒரு போட்டியில கலந்து கொள்ள போவைக்கு அவ்வளவு பேரோடைய முன்னால ஜெயிக்க முடியாது என்று சொல்லி மனசு சொல்லும், மூளை சொல்லும், நீ இதுக்கு எடுத்த பயிற்சி காணாதுன்னு சொல்லி நான் பேசாம அப்படியே இருப்பேன். அந்த போட்டி என்னன்னு தெரியாது, அதுல பெற்ற அனுபவமே தெரியாது. அதால நான் அப்படியே ஒரு என்ன சொல்றது, எவ்வாறான ஒரு சூழல்ல வாழ்றேன், நான் யார் என்ற ஒரு விடயம் எனக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் வாழ்ந்து கொண்டிருப்பேன். இதுல வந்து நான் கொஞ்சம் மோட்டிவேஷனல் ஆகணும் என்று சொல்லிட்டு ஒரு சில பேச்சுக்கள் எடுத்து பார்க்க அந்த பேச்சுக்கள் இருக்கும் 1000 முறை தோற்ற பின் தான் நெல்சன் மண்டேலா அவர்கள் தன்னுடைய முயற்சியில் வெற்றி கண்டார். 9 முறை விழுந்து 10வது முறை நெப்போலியன் அவர்கள் எழுந்தார். மகாத்மா காந்தி அவர்களோ பல தடைகளை தாண்டி போராடினார். இதுல என் மனசு என்ன சொல்லும்னு சொன்னா, நீ விஞ்ஞானியும் இல்ல, நீ போராளியும் இல்ல, நீ மகாத்மாவும் இல்லை, இவர்கள் செய்ததை பார்த்து இவர்களைப் போல நீ மாற வேண்டும் என்று சொல்லி நினைச்சால் உன்னால முடியாது.
ஆனால் அப்படி ஒரு கதைக்கு அதுவுமே வந்து சரியாத்தான் இருக்கும். அப்ப இந்த உலகத்துல வந்து நாங்கள் எவ்வாறு வாழ்வது, எவ்வாறான சிந்தனைகளை சிந்திப்பது, எவ்வாறான செயல்களை செய்வது? ஏனென்று சொன்னால் உலகத்தை பொறுத்த வரைக்கும் அநேகமான எதிர்மறையான சூழல் தான் அதிக அளவுல இருக்கும். எங்க போனாலும் நாங்கள் ஒரு செயல் செய்ய வரைக்கும் எங்களை தடுக்கிற விதமா எங்களுடைய திறமையை வளர்த்து கொள்ளாத தன்மை ஒரு புறம் இருக்கும், இன்னொரு புறம் எங்களுடைய செல்வம் இருக்கும், இன்னொரு புறம் எங்களுடைய அந்தஸ்து இருக்கும், இன்னொரு புறம் எங்களுடைய பிறப்பு இருக்கும். இவ்வளவுத்தையும் தாண்டி நாங்கள் ஒரு விடயம் செய்ய வரைக்க எங்களுக்கு 1008 விமர்சனங்கள் வரும். அவ்வளவுத்தையும் கடக்க முதல்ல எங்களுடைய மனதுல தன்னம்பிக்கை என்ற ஒரு விடயம் வேணும். நாங்கள் பிறரிட்ட பிறரை பற்றி குறை சொல்லி பிறர் தான் எங்களுக்கு எதிரி, அவர்கள் எங்களை எதுவுமே செய்ய விட மாட்டார்கள் என்று சொல்லி பிறரை பற்றி கதைச்சு கொண்டே இருந்தா பிறரை பற்றி மட்டும்தான் கதைப்போம். முதல்ல வந்து எங்களுக்குள்ள இருக்கிற அழுக்கை நாங்கள் சுத்தப்படுத்துவோம். அதுல முதலாவதா நாங்கள் செய்யக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னால் எங்களுக்குள்ள தன்னம்பிக்கை. எங்களுடைய மனதோட ஒரு போராட்டம், மூளையோட ஒரு போராட்டம். எங்களுடைய மனதிலையும் மூளையிலையும் அடிக்கடி சொல்லக்கூடிய விடயம், வேடிக்கையான மனிதர்களைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? உண்மைக்குமே அவ்வாறான ஒரு கேள்வியே எங்களுக்கு அதிக அளவுல வந்து தன்னம்பிக்கையை கொடுக்குது. தன்னம்பிக்கையை கொடுக்க இன்றைக்கு நான் என்ன ஒரு இலக்கை குறி வைக்கிறேனோ அது வந்து நாளைக்கு கிடைக்கும், நாளண்டைக்கு கிடைக்கும் இல்லை, சரியான காலம் வரைக்கும் அது சரியான முறையில கிடைக்கும். மூங்கில் மரத்தை எடுத்து பார்ப்போம். மூங்கில் மரம் அப்படி என்று சொன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதிக அளவுல அதன் வளர்ச்சியை காண கிடைக்காது. ஆனா திடீரென்று வளர வெளுக்கிட்டுச்சுன்னு சொன்னா ஒரு மாசத்திலேயே சரியான வளர்ச்சியை கண்டிடும். அதுக்கு காரணம் என்ன? சரியான வேர் வந்து சரியான முறையில இருக்குது, சரியான நீரோட்டம் கிடைக்குது, சரியான பசலை கிடைக்குது. இதன் காரணமா வந்து மூங்கில் வளர்ந்து கொண்டு போகுது. அதால நாங்களும் எங்களுடைய தன்னம்பிக்கையோட ஒரு இலக்கை அடையணும் என்று சொன்னா அந்த இலக்கை நோக்கின ஒரு பயணம். அந்த பயணத்தில் 1000 கரடு முரடான விடயங்கள் இருக்கும், 1000 கஷ்டங்கள் இருக்கும். அனைத்தையும் தாண்டி, ஏனென்று சொன்னால் இங்க மனிதர்கள் அனைவரும் சமனானவர்கள், சமனான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையில இருக்கக்கூடியவர்கள். அத்தனை பேரையும் கடந்து எங்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் அவர் அப்படி கதைத்தார், இவர் இப்படி கதைத்தார் என்று சொல்லி அவர் கதைத்த விடயங்களுடைய மினக்கட்டு கொண்டிருந்தால் எங்களுக்கு நேரம் சரி வராது. அதால நாங்கள் என்ன செய்யலாம்? தன்னம்பிக்கையோட எங்களால இது முடியும், அவர்களை கடந்து செல்வதுதான் வந்து புத்திசாலித்தனமாக இருக்கும். இரண்டாவது விடயம் வந்து எதிரிகள் முன்னால் தோற்பது, எதிரிகள் முன்னால் தோற்பது போல காட்டுவது. இதில் நான் தோல்வி அடைவது தோற்பது போல காட்டுவதில் என்ன விளக்கம் சொல்ல வாரேன் என்று சொன்னால், ஒரு எதிரி வந்து எங்களை வாய் வார்த்தைகளால தாக்குறார் என்று சொன்னால் அந்த எதிரிட்ட நாங்கள் காட்டக்கூடியது எங்கண்ட வாய் வல்லமையோ எங்கண்ட உடல் வல்லமையோ கிடையாது. அந்த எதிரிட்ட காட்டக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு சொன்னால் அமைதி. என்னென்று சொன்னால் நாங்கள் ஒரு நாள் அமைதியா இருக்க ஒரு நாள் கத்துவார், ரெண்டாவது நாள் அமைதியா இருக்கார், ரெண்டாவது நாள் கத்துவார், மூன்றாம் நாள் சலிச்சு அவரே விட்டுட்டு போயிடுவார். அதால எங்களுக்கு எதிரி குறையும். இதுவும் குறையாட்டி ஒரு சில ஆகப்பெரிய எதிரிகள் இருக்கேக்க அதற்கு நாங்கள் சரியான நடவடிக்கைகள் நேரான பாதையில் எடுக்கலாம். ஆனா ஒரு சில எதிரிகளை இவ்வாறே கடந்து போக எங்களுக்கு நேரம் மிச்சப்படும், எங்களுடைய இலக்குகளை நாங்கள் அடையக்கூடிய வல்லமை கூட எங்களுக்கு கிடைக்கும். மூன்றாவதாக நான் சொல்லக்கூடிய பெரிய விடயம் என்னென்று சொன்னால், எதிரிகளை முடிந்த வரைக்கும் நண்பர்களாக்குங்கள். என்னென்று சொன்னா, இப்ப வந்து வெளியில் எதிரி இருக்கிறதையும் விட கூடவே எதிரி இருந்தா அவர் என்னென்ன எடுகோள்கள் எடுக்கிறார், எங்களை பற்றி என்னென்ன நடவடிக்கைகள் எங்களுக்கு எதிராக எடுக்கிறார் என்ற விளக்கங்கள் எங்களுக்கு விளங்கும். இதால வந்து நாங்கள் அவர்கள் எங்களோட வச்சிருக்க ஒரு கட்டம் வந்து அவர்களை எங்களோட வச்சிருந்து எங்களை பற்றி புரிய வச்சு உண்மையான நண்பர்களாக்கலாம். இன்னொரு பக்கம் அவருடைய சூழ்ச்சிகளை கண்டுபிடிக்கலாம். இது வந்து நாங்கள் முதலாவது விடயம், அதாவது தன்னம்பிக்கையோட புறப்படைக்கு எங்களுக்கு எதிரிகள் வருவார்கள். அந்த எதிரிகளை வந்து நாங்கள் இந்த ரெண்டு வகையில கையாளலாம். இவ்வாறான ஒரு வாழ்க்கை வாழைக்கு எங்களுடைய இலக்கை நாங்கள் அடையக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஆரம்பத்துல சொல்லியிருப்பேன், எங்களுக்கு வந்து உறவுகளாகிய அனைவருக்குமே பல கஷ்டங்கள் இருக்கும், பல துன்பங்கள் இருக்கும். அனைத்தையும் கடந்து ஒரு மைண்ட் ரிலாக்ஸ், அதாவது ஒரு மன அமைதிக்காக ஒரு காணொளி எடுத்து பார்க்க அந்த காணொலியில எங்களை பற்றிய கவலைகளையும் எங்களை பற்றிய வன்மங்களையும் அடுத்தவர்களை பற்றிய குரோதத்தையும் இந்த காணொலியில பகிர்ந்து கொள்வது அழகாக இருக்காது. அதை பார்க்க இன்னமுமே அதிக அளவுல சமுதாயத்துல எவ்வாறான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனை தான் மக்கள் மத்தியில வரப்பாக்கும். அதனாலேயே தான் நான் அடிக்கடி தேடி பார்க்கிற ஒரு விடயம் என்னென்று சொன்னால், மக்களுக்கு தேவையான கருத்தை கொண்டு போய் சேர்ப்போம். இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து உண்மைக்குமே மக்களுக்கு இலகுவில கிடைச்சா மக்கள் தங்களுக்குள்ள எங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நாங்கள் எவ்வாறு தீர்க்கலாம் என்ற ஒரு யோசனைக்கு இந்த பேச்சு உதவும். எனக்கு உதவின விடயத்தை உங்களோடையும் பகிர்ந்து கொள்றேன். அதால உறவுகளே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்களோட ஆதரவு எங்களுக்கு தாருங்க. அதோட வந்து எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது வந்து நீங்கள் எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவாக இருக்கும். நாங்கள் நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.